மேஷராசி என்பர்களே, உலகம் முழுவதும் வாழக்கூடிய மேஷராசி என்பர்களே, உங்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய கஷ்டம் என்னன்னு முதல்ல நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. எனக்கு கவலையாக இருக்குது, எனக்கு கஷ்டமாக இருக்குது, மனசு குழப்பமாக இருக்குது, கலகமாக இருக்குது, வீட்டில் ஒரே சண்டை சச்சரவாக இருக்குது, நல்லா போயிட்டு இருந்தது சாமி, திடீர்னு ஒருத்தர் ஒருத்தர் மூஞ்ச காமிச்சிக்கிறோம், ரெண்டு நாள் பேசாமல் இருக்கிறோம், இது மட்டும் இது மாதிரி இருந்ததே கிடையாது. புதிய தொடர்புகள் எல்லாம் ஏற்படுது, கனெக்ஷன், நியூ கனெக்ஷன்லாம் ஏற்படுது சாமி. வீட்டில் அந்த மன வருத்தங்கள், ஒரு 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 விதமான குழப்பம், இதெல்லாம் இப்போ புதுசாக ஏற்படுதுங்க சாமி. இப்போ உங்களுக்கு ஒரு புதுசாக கஷ்டம் வந்திருக்குன்னா அந்த கஷ்டம் ஏன், அது பிஸ்னஸாக இருக்கட்டும், லைஃபாக இருக்கட்டும், ஜாபாக இருக்கட்டும், அந்த கஷ்டம் ஏன் வந்திருக்குன்னா உங்களுக்கு இப்போ ஏழரை சனி ஆரம்பிச்சிருக்கு, ஏழரை சனி நடக்குது. இதை ஃபஸ்ட்டு பேசிக்கான விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஏழரை சனி ஆரம்பிச்சிருக்கு, அப்போ ஏழரை சனியுடைய தாக்கம் இருக்குமா இருக்காதா? அதே போல் பன்னெண்டில் மறைந்த சனி பகவானுக்கு ராகுவோடைய தொடர்பு. அப்போ அந்த சனி ராகு சேர்வாரேயானால் அது சிறையோகம்னு சொல்கிறாங்க. அப்போ அந்த சிறையோகம் உங்கள் ஜாதகம் நல்ல முறையில் சிறப்பான முறையில் எல்லாருக்குமே அப்படி இருக்குமானா இருக்காது. ஆனால் அதுக்கு சமமான வாக்குவாதங்கள் அங்கங்கே வெளியில் போகிற இடத்துல, ஒரு டீ சாப்பிட்ற இடத்துல ஒரு சண்டை வரலாம், ரோட்டில் வண்டி ஓட்டும் போது ஒரு சண்டை வரலாம், சிறு சிறு விபத்துக்கள் ஏற்படலாம், காலில் அடிபடலாம், காலில் ஆப்ரேஷன்ஸு பிளேட் வைக்கிறது பூரா சனி பகவானுடைய காரகத்துவம் தான். உடம்புல பிளேட் வைக்கிறாங்க இல்லையா, ஸ்டீலு ஸ்க்ரூ அதெல்லாம் வைக்கிறாங்க இல்லையா, இது எல்லாமே சனி பகவானுடைய காரகத்துவம் தான். அப்போ ஒரு பக்கம் ஏழரை சனியுடைய தாக்கம், மறுபக்கம் பன்னெண்டில் ராகு சனி ராகு தொடர்புடைய தாக்கம்.